திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் தாலுக்கா நரியம்பட்டு சிங்கார வீதியில 12/3/2025 நாளைக்கு எருதுவிடும் திருவிழா. இதுல முதல் 3 பரிசு வந்து வண்டி வச்சிருக்காங்க. மொத்தம் 50 பரிசுகள். 50வது பரிசு 5000 ரூபாய், நுழைவு கட்டணம் 4000 ரூபாய். அட்டை விவரம்னு பார்த்தீங்கன்னா நோட்டீஸ் அடிக்கும் போதே 250 அட்டைகள் மட்டும்தான் கொடுக்கறதா விழாக்குழு சொன்னாங்க. அதையும் குறைச்சி இப்போ வந்து 200 அட்டைகள் கொடுக்கறதா விழாக்குழு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் 107 அட்டைகள் போயிருக்கு. யாராச்சும் அட்டை வாங்கணுன்றவங்க மறக்காம சீக்கிரமா போய் வாங்கிருங்க. தெருவை பத்தி சொல்லணும்னா தார் ரோடு லைட்டா நெட்டு தெரு 8 சில்லற வரும். நரியம்பட்டு எருதுவிடும் திருவிழாவை எல்லா வருஷமும் தலைமையேற்று நடத்தி வரும் we Bharathi Sri அவங்களுக்கு வந்து மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நரியம்பட்டு தெரு எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஆம்பூர்ல இருந்து பேரணாம்பட்டு போற வழியில நரியம்பட்டு ரைட் சைட்லயே தெரு இருக்கு. லொகேஷன் தெரியாதவங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன். லைவ் யார் யார் போடுறீங்கன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி முன்னாடி காளைகள் வரப்போகுதுன்றதையும் கமெண்ட். இதை பாக்குற விழா குழுவும் சரி, மாட்டின் உரிமையாளரும் சரி, ஊர் பொதுமக்களும் சரி, அந்த டேர்னிங் முடிஞ்சு வந்து சிமெண்ட் ரோடு வருது. முடிஞ்சா விழா குழு வந்து அந்த இடத்துல மண்ணை போட்டு ஃபுல்லா நிரப்புங்க. இல்லாகட்டி வந்து ஊர் பொதுமக்களும் சரி, மாட்டின் உரிமையாளரும் சரி, அந்த இடத்துல திரும்புற இடத்துல வந்து சேறு சகதியமா பண்ணாதீங்க. அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா மாடு வந்து ஸ்ட்ரைட்டா போகும். இல்லாகட்டி வந்து அந்த இடத்துல மாடுகள் விழுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதனால வந்து எல்லாருமே கவனம் கொள்ளுங்க. இதே மாதிரி தொடர்ந்து எருதுகட்டு அப்டேட் தெரிஞ்சுக்க நம்ம காளையின் காதலன் KRISH யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.